வாங்க, நாங்க கேட்டடிலாம் நிக்கிறோம். ஒரு கார் ஒன்று நிக்குது, கண்டுட்டீங்க.
சரி.
ஆடை கண்காட்சியானது தற்போது ஆரம்பமாகியுள்ளது.
Saturday Sunday full time. 3 மாச கோர்ஸில் பழைய நேரம் இது ஆரம்பத்துக்கு பிள்ளைகள்ட நேரடியாக அளவெடுக்கணும் பழகிகள் இருக்குது. அளவு சட்டை 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற
அனைவருக்கும் வணக்கம். எமது லட்சுமி கரத்தின் நெறியினை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு மிகவும் ஒரு எளிய முறையிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே எங்களுடைய அரசாங்க அதிபர் தனது கடமை நிமித்தமாக கொழும்பில் இருந்து கூட இன்று இந்த நிகழ்வை எங்களை மதித்து இந்த நிகழ்வுக்கு சமூகம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு வருகை தந்தமைக்கு முதற்கண் அவரை வருக வருக என வரவேற்பதில் லட்சுமி கரங்கள் சார்பாக பெருமை அடைகின்றோம். இல்லை பிரதேச செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
கொடுக்கிற நேரம் அவைகள் பேர் வாசிக்கிறேன். அவைகளுக்கு நன்றி. எங்களுக்கு உள்ளூர் இங்கே லட்சுமி அரங்களோட குழுக்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி. உதவி செய்தாக்கள் எல்லாருக்கும். குறிப்பாக எங்களோட ஃபாரூக் சொலிசிட்டர் ஃபாரூக் லோயர் வர இல்லை, அவருக்கு தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லணும்.
உண்மையான நோக்கம் வந்து இதைக்கான நோக்கம். அந்த வகையிலே சிறப்பு விருந்தினராக கௌரவ விருந்தினராக கலந்து ஏற்றுக்கொள்கிறார்.
சான்றிதழ்களை திருமதி மனோஜ்குமார் செபானி.
இந்த தையல் மிஷின் வழங்கி வைக்கப்படுகிறது.
விடமாகவும் கொண்ட அமரர் லட்சுமி அவர்களின் நினைவாக அவர்களின் பிள்ளைகளால் அன்பளிப்பு செய்யப்படுகிறது. இறைவனம் அடைஞ்ச தம்பி ஐயா ராஜலட்சுமி அவர்களின் நினைவாக அவர்களின் பிள்ளைகளால்.
செல்வன் சானா டனு, செல்வன் ஆனா கவின்ராஜ். இந்த மாணவருக்குரிய கௌரவத்தினை அடம்பன் பாடசாலை ஷிலோனி ஆன் சதுஜா இவருக்குரிய கௌரவத்தினை வழங்கி வைக்குமாறு திரு செல்வன் சீனா சிவருத்ரன்.
அதோட அந்த பள்ளிக்கூடத்துல பழைய மாணவன் எனக்கு சந்தோஷமா.
ராமலிங்கம் சண்முகலிங்கம் அவர்களின் இந்த பணி மிகவும் முக்கியமான ஒரு போற்றக்கூடிய ஒரு பணியாக நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில இந்த பாப்பாமோட்டை கிராமத்திலே வளர்ந்து இங்கே கல்வி கற்று இங்கே வசித்து பின்பு நாட்டில் இடம்பெற்ற அந்த யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்த நாட்டிலே வசித்தாலும் உண்மையில இந்த நாட்டின் மீது, இந்த கிராமத்தின் மீது பற்றுக்கொண்டு இந்த கிராமத்தின் அபிவிருத்தி நோக்கி பல்வேறு விதமான செயற்பாடுகளை பணிப்பாளர் அவர்கள் மேற்கொள்வது மேல போற்றுவதற்குரியது. சிலர் அப்படியே போனா போனதான், பிறகு அதை பற்றி தங்கள் இடங்களை பற்றியெல்லாம் சிலர் சிந்திப்பதில்லை. ஆனால் திரு ராமலிங்கம் சண்முகலிங்கம் அவர்கள் சக்தி என்று அவர்கள் தன்னுடைய இந்த முயற்சி லட்சுமி கரங்கள் ஊடாக பல்வேறுபட்ட தர்ம பணிகளை செய்து வருகின்றார். உண்மையில சங்க காலத்தில் ஒரு இலக்கியத்தில் ஒரு பாடல் இருக்குது. அது கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முதல் நன்றும் தீதும் பிறதரவராக நாங்கள் செய்கிற நன்மை செய்தோம் என்றால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் எங்களுக்கு தீமை கிடைக்கும். அதில் வேற வேற இதுக்கு நாங்கள் வேறு ஆக்களும் தேவை.
அனைவரும் எழுந்து நின்று சேருக்கான கௌரவத்தை வழங்கும்படி தயவாக கேட்டுக்கொள்கிறேன். சேருக்குரிய நினைவு சின்னத்தை சாரட் அவர்கள் வாங்குவார். கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.